வணக்கம் எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று சங்கீதம் 4:4 சொல்கிறது. மனிதனுடைய உணர்ச்சிகளிலே ஒன்றுதான் கோபம். கோபமே படக்கூடாதா? கட்டாயமே கோபம் வரும். அந்த கோபம் பாவமாக மட்டும்தான் மாறிவிடக்கூடாது. ஒரு தம்பி தன் தாயிடம் போய், அம்மா எனக்கு குடிக்க பணம் வேணும் என்றான். குடிக்கன்னா மது குடிக்க. இல்லையடா என்ற உடனே ஆத்திரம் ஏற்பட்டு ஒரு கத்தியை எடுத்தான். தான் பெற்ற தாயை அந்த வெறியோடு கூட கொலை செய்தான். அவனுக்கு உணர்ச்சி திரும்பி வந்தபொழுது, ஐயோ என் தாயை கொன்று விட்டேனே. இன்றைய உலகில் பாருங்களே, கோபத்தினால் தன் மனைவியை கொலை செய்தவர்கள், கோபத்தினால் தன் பாட்டியை கொலை செய்தவர்கள், கோபத்தினால் தன் உறவுகளை முறித்தவர்கள் ஏராளம் உண்டு. அப்படியானால் என்னையா பண்ணணும்? கோபம் வரும்பொழுது அந்த இடத்தை விட்டு சற்று போய்விடுங்கள். ஒரு கப்பு சில்லுன்னு தண்ணி எடுத்து குடிச்சு பாருங்க, கோபம் போகும். பாவம் செய்யாதபடிக்கு கடவுள் உங்களை காப்பாற்றுவார். இந்த நாளிலே கோபமே வராத ஒரு நிலைக்கு கர்த்தர் உங்களை வைப்பாராக. God bless you.